ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுட்கிடந்தாய் அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நிளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அளையும் திருவாலி அம்மானே. சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுட்கிடந்தாய் அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இன்கிளவண்டு போய் இளந்தெங்கின் தாதுகளையும் திருவாலி அம்மானே. பெருமாள் எப்படி கூப்பிடுறார் பாருங்க. கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இன் இளவண்டு. இன் இளவண்டு நான் இனிமையான வண்டியான். இனிமையான சின்ன வண்டுகள் என்ன பண்ணுறது? கொங்கு மலர்கள், செம்பக மலர்கள், மல்லிகை மலர்கள் புல்கி, புல்கின்னா அதுக்குள்ளே அலைஞ்சு திரிஞ்சு தேனெல்லாம் நிறைய எடுத்தாச்சு. போட்டு அதை தொகைச்சின்னு இருக்க அந்த மலர்களை. அந்த மலர்களை இப்போ என்ன ஆகிடுத்து, இந்த வண்டுகளோட திளைத்திருப்பதால் சூடாகிடுறது. அதான் அது வரலையும் புரிஞ்சுக்கோங்க. கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நில வண்டு சூடாயிடுத்து அந்த மலர்கள்லாம் போய் அந்த மலரை விட்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும். இளந்தெங்கின்னா ரொம்ப இளமையான தென்னை மரத்தோட அந்த பாலை இருக்கா, அதில் சில மகரந்தம் இருக்கும். அதான் தாதுன்னா மகரந்தம். அதில் போய் தழைக்கிறது, அதை உடம்புல பூசிக்கிறது. சூடு வந்து நம்ம சந்தனம் பூசிக்கிற மாதிரி இந்த இன்னில வண்டு மலரில் தொகைச்சி அந்த மலர் சூடாகி அதிலிருந்து புறப்பட்டு போய் இந்த தென்னை மரத்தினுடைய பாலையில் இருக்கிற அந்த மகரந்தம் இருக்கா, அந்த சந்தனம் மாதிரி பூசிக்கிறது. தாது அலையும் திருவாலியம்மானே. இப்படியாக இருக்கிற திருவாலியம்மானே. புரியுது? பெருமாள் இப்படி கூப்பிடுறார். கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நில வண்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும் திருவாலி அம்மானே. பெருமாளை இப்படி கூப்பிட்டுட்டு சங்கு தங்கு தடங்கடல் கடன் மல்லையுட்கிடந்தாய் சங்கு, நிறைய சங்கு இருக்கிற மலை, கடலில் சங்கு இருக்கும், சங்குகள் நிறைந்த நீண்ட கடல், அந்த கடலை ஒட்டி இருக்கிற கடல் மல்லையுட்கிடந்தாய். அங்கே திருக்கடல் மல்லையில் சுவாமி பள்ளி கொண்டிருந்தீர். ஆனால் என்னாச்சு? அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய். அருள் புரிந்து எனக்கு என்மேல் அருள் செய்து இங்கே வந்து என்னுடன் புகுந்தாய். இந்த வண்டும் பெருமானும் ஒன்று மாதிரி இருக்கு பாருங்க. வண்டு செம்பக கொங்கு செம்பக மலர் மல்லிகை புல்கி இளவண்டு போய். அங்கே கடலில் சுவாமி சௌக்கியமாக இருந்தார் கடல் மல்லையில். அவருக்கு ஏதோ அசௌகரியம் வந்துடுத்து. வந்து பார்த்தா இங்கே பெரும் இந்த ஆழ்வார் இருக்கார், அவரோட மனசு அதோட வசதியான இடம் போல இருக்குது அப்படின்னு வந்து அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய். கரெக்டாக இங்கு என்னுள் புகுந்தாய். இனி போயினால் அறையோ, இனி என்னை விட்டு நீ விலக நினைத்தால் அது நடக்காது. இந்த அறையோ அப்படிங்கிற அதுக்கு என்ன அர்த்தம்? சாதாரணமாக யாரோட பேசுகிற போது அறையோ அப்படின்னா நீங்கள் சொல்கிறது நடக்க போகிறது இல்லை, நான் சொல்ல போகிறது தான் நடக்கிறது, நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் நீர் என்னை விட்டு போயினால், இனி போயினால், என்னை விட்டு நீ போகக்கூட வேண்டாம், போக நினைத்தாலே போதும், அதுவும் தோற்று போகும், என்னுடைய ஆசைதான் நிறைவேறும் அப்படின்னு ஆழ்வார் சொல்கிற மாதிரி இருக்குது. அது அப்படி தான் அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. இனி போயினால் அறையோ, நம்ம சாதாரணமாக இப்போ இருக்க கலோக்கியெல்லாம் நம்ம போனால் அற விழும் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அது வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமான புரிதல். இந்த புரிதல் வச்சுக்கோங்க, இது நான் சொன்ன போகிறது நீங்கள் நினைக்கிறது நடக்க போகிறது இல்லை, நான் நினைக்கிறது தான் நடக்க போகிறதுங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறார், ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார் ஆழ்வார் பெருமாளுக்கு. இதுதான் அர்த்தம். பாசனம் முழுசாக படிக்கலாமா? சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுட்கிடந்தாய் அருள் புரிந்து எங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ கொங்கு செம்பக மலர் மலர் கொங்கு செம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நிளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும் திருவாலி அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.